வண்டியை நிறுத்திட்டு அப்படியே ஃபோன் பேசிட்டு இல்லாட்டி டீயை சாப்பிட்டுட்டு அப்படியே ரோட்டை வேடிக்கை பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குது. ரோடு அழகாக தான் இருக்குது, போகிற இந்த இயற்கை நல்லா தான் இருக்குது. ஆனால் வண்டியை தாறுமாறாக ஓட்டுறாங்க பார்த்தீங்களா? அப்போ பார்த்தா தான் நமக்கு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் கோபம் பயங்கரமாக ஏறுது. இது எவ்வளோ அழகாக இருக்குது, நேச்சுரல். கார் எதுவுமே இல்லாமல் அந்த சைடு கடைகள், இந்த சைடு கடைகள், நடுவில் இந்த மாதிரி போஸ்ட்டு இதெல்லாம் கட் அவுட்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குது. இது பாருங்க, அதெல்லாம் ஃபுல்லாக காடு, ஃபுல்லாக காடு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த சைடு இருக்கிறது எல்லாமே கடைகள் அடைச்சிருக்கு. என்னன்னு தெரியல. இன்றைக்கி லீவு, இன்றைக்கி கிறிஸ்துமஸ்னால எல்லாம் அவங்க கிறிஸ்டின்னு, அதனால் அந்த கடையெல்லாம் அடைச்சிட்டாங்க. மற்றவங்க நம்ம ஹிந்துக்கெல்லாம் வேலை இல்லாட்டி அடைச்சிட்றாங்க, வெட்டியாக இருக்கிறவங்களாம். இந்தாங்க ராம்ரா பூமெக்ஸ் கம்பெனி. நம்ம பனியன் போடுறோம்ல, ஜட்டி பனியன் பூமெக்ஸ், அதுதாங்க பெரிய இதை தாங்க இந்த ஊர்லேயே இதான் பெருசு கம்பெனி. இதுக்கு நேராக போனால் அமெரிக்காவுக்கு போகும், இதுக்கு நேராக போனால் அமெரிக்கா போகும் இந்த ரோடு. இதுக்கு நேராக போனால் ரஷ்யாவுக்கு போகுங்க. உண்மைதாங்க, ப்ராமிஸ் தான், நம்பித்தான் ஆகணும். வீடியோ போடுறோம்ல, நம்பணும் நீங்கள், சரியா? வீடியோ எடுக்கிறேன். டீ டைம், டீ டைம் பாருங்க, பூரா ஹிந்திக்கார பசங்க தாங்க. எல்லாம் பாருங்க, டீ டைம் வந்துட்டானுங்க. வண்டியை நிறுத்திட்டு அப்படியே ஃபோன் பேசிட்டு இல்லாட்டி டீயை சாப்பிட்டுட்டு அப்படியே ரோட்டை வேடிக்கை பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குது. ரோடு அழகாக தான் இருக்குது, போகிற இந்த இயற்கை நல்லா தான் இருக்குது. ஆனால் வண்டியை தாறுமாறாக ஓட்டுறாங்க பார்த்தீங்களா? அப்போ பார்த்தா தான் நமக்கு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் கோபம் பயங்கரமாக ஏறுது. இது எவ்வளோ அழகாக இருக்குது, நேச்சுரல். கார் எதுவுமே இல்லாமல் அந்த சைடு கடைகள், இந்த சைடு கடைகள், நடுவில் இந்த மாதிரி போஸ்ட்டு இதெல்லாம் கட் அவுட்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குது. இது பாருங்க, அதெல்லாம் ஃபுல்லாக காடு, ஃபுல்லாக காடு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா?
இந்த சைடு இருக்கிறது எல்லாமே கடைகள் அடைச்சிருக்கு. என்னன்னு தெரியல. இன்றைக்கி லீவு, இன்றைக்கி கிறிஸ்துமஸ்னால எல்லாம் அவங்க கிறிஸ்டின்னு, அதனால் அந்த கடையெல்லாம் அடைச்சிட்டாங்க. மற்றவங்க நம்ம ஹிந்துக்கெல்லாம் வேலை இல்லாட்டி அடைச்சிட்றாங்க, வெட்டியாக இருக்கிறவங்களாம். இந்தாங்க பூமெக்ஸ் கம்பெனி. நம்ம பனியன் போடுறோம்ல, ஜட்டி பனியன் பூமெக்ஸ், அதுதாங்க பெரிய இதை தாங்க இந்த ஊர்லேயே இதான் பெருசு கம்பெனி. இதுக்கு நேராக போனால் அமெரிக்காவுக்கு போகும். இதுக்கு நேராக போனால் அமெரிக்கா போகும் இந்த ரோடு. இதுக்கு நேராக போனால் ரஷ்யாவுக்கு போகுங்க. உண்மைதாங்க, ப்ராமிஸாக நம்பித்தான் ஆகணும். வீடியோ போடுறோம்ல, நம்பணும் நீங்கள், சரியா?